Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30/6/2024 அக்ஷயாவோட ட்ரா தான் இருக்குது. அக்ஷயா ட்ராவில் நமக்கு இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராகவே கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதே மாதிரி போன வாரம் ரிசல்ட்லேருந்து நமக்கு இந்த வாரம் ஏதாவது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் அது ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் மட்டுமே வச்சு இன்றைக்கி ஆட போகிறாங்களா, இல்லை ட்ரையல் நம்பர் வேறு 480 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு வந்து இந்த இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் ரிசல்ட் வந்து 4 4 4 நம்பரை பேஸ் பண்ணி 3 4 நம்பரை பேஸ் பண்ணி வந்திருக்கு. அதை வச்சு ஏதாவது அடிப்பாங்களான்னா 4 4 3 நம்பர்னு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 94 744 0. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி வருதுன்னா 40 74 94 இப்படி தான் வருது. இதுலேருந்து வந்து நமக்கு 4 நம்பர் திரும்ப 3 4 நம்பர் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து ஏதாவது ஒரு 4 நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி கன்ஃபார்மாகவே கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இது நமக்கு சப்போர்ட்டிவ் நம்பர் எடுத்துக்கலாம். சரிங்களா? இது நமக்கு வந்து பூஸ்ட் பேக் மாதிரி தான். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து 94 74 40. அப்போ 4 நம்பர் நமக்கு தொடர்ந்து கண்டினியூவாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒரே இதில் வந்து நமக்கு 3 நம்பர் வந்து 4 நம்பர் கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, 480 அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க ஒன்று. ரெண்டாவது 440 அப்படிங்கிற நமக்கு ரிசல்ட்டு கொடுத்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் பொறுத்த வரைக்கும் 658. சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 380. சரிங்களா? இப்போ ஓவரால் நம்ம இதையும் பற்றி பார்க்கும்போது நமக்கு இந்த ட்ராவில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? இதை தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் வந்து எனக்கு ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு. இதில் நாளைக்கு முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக அடிக்க போகிறாங்களா, இல்லை நமக்கு இந்த ட்ரையல் நம்பர் அதே மாதிரி ட்ரா நம்பர் இதை வச்சு நமக்கு இன்றைக்கி ஓட்டிடுவாங்களா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். 952, அதே மாதிரி வந்து 734 065 8 380 அப்படிங்கிறத நம்பராக இருக்குது. இதை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். இதிலேருந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, சரிங்களா, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி கன்ஃபார்ம் நம்பராகவே கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர், என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இந்த தடவை நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்தாலும். இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து நமக்கு பெண்டிங் நம்பரில் ஏதாவது நீங்கள் 2 நம்பர் ஒரு நம்பர் ஏதாவது எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், அது எப்படி பெண்டிங் இதில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அது மாதிரி மேட்ச் ஆனால் கூட எடுத்துங்க. A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 9 நாளாக இருக்குது, பி போர்டில் 11 நாளாக இருக்குது, சி போர்டில் 6 நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 1, சி போர்டில் 15. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 4, சி போர்டில் 33 நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 15, சி போர்டில் 1. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 6, சி போர்டில் 2. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 12, சி போர்டில் 0. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 8, சி போர்டில் வந்து பி போர்டில் 0, சி போர்டில் 10. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 22 நாளாக வராமல் நிற்கிது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி 7, பி போர்டில் 3, சி போர்டில் 4. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 வந்து ஏ போர்டில் 12, பி போர்டில் 21, சி போர்டில் 5 நாளாக இருக்குது. சரிங்களா? இப்போ இதை வச்சு நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் கிடச்சிருக்குன்னா, இதில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக நம்ம பார்க்கும்போது நமக்கு இந்த இன்றைக்கி வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் பெண்டிங் நம்பராக இருக்குது, பி போர்டில் 4 நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பர் வந்து சி போர்டில் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி 2ஆம் நம்பர் வந்து சி போர்டில் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் வந்து பி போர்டில் பெண்டிங் நம்பராக இருக்குது. இப்போ பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லா போர்டுலையுமே எல்லாமே பெண்டிங் நம்பராக இருக்குது. 9ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0 0 வந்து பார்த்திங்கன்னா 12 21ங்கிற 2 போர்டு பெண்டிங். இதுதான் இப்போ இருக்கிறது ஹையஸ்ட் பெண்டிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் 22 நாளாக பெண்டிங் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 6ஆம் நம்பர் உங்களுக்கு 12. சரிங்களா? இது மாதிரி தான் வருது. இதை பேஸ்ட்டாக வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் பவர் போர்டில் நமக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9ஆம் நம்பர் இருக்குது. 4ஆம் நம்பர் இருக்குது, 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, நான் 5ஆம் நம்பர் இருக்குது 0க்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 2ஆம் நம்பர் இருக்குது 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் நமக்கு இருக்குது. உங்கள் கணக்கில் அது வருதான்னு பாருங்கள். அது போக நம்ம ப்ளஸ் ஒரு சில நம்பர்கள் நம்ம இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒரு அளவுக்கு மேட்சாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி நேற்று கொடுத்த நம்பர் அதே தான் கொடுத்தோம், மாற்றி கொடுத்தோமானா இல்லை, ரெண்டும் ஒரே மாதிரி சேம் நம்பரை தான் கொடுத்துருக்கோம். மாற்றி கொடுக்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நேற்று சூப்பராகவே எடுத்துருந்தோம் கணக்கு. அது ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரே சேம் 9 4 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அது மாதிரி தான் இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், அது மாதிரி வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். நான் ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 480, 444, 680, 58, அது போக நமக்கு 94, 74, 40 இது வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட். இதில் நமக்கு வரும். அது ஒரு 4 நம்பர் வந்து கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பர் பார்த்தா 965, 287, 569, 782, 965, 769, 390, 907, 452, 845, 754, 467, 438, 642. சரிங்களா? இதுதான் நமக்கு கிடச்சிருக்கு. இதுலேருந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்க நம்பர் இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நாம ஒரு சில நம்பர் வந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம். கண்டிப்பாக இந்த மாதிரி தான் வரப்போகுது அப்படின்னு அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நேற்று எப்படி 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி இந்த ட்ராலையும் கொஞ்சம் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அது கொஞ்சம் கணக்காக வருதான்னு பாருங்கள். 5ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். 8ஆம் நம்பர் மேக்ஸிமம் 8ஆம் நம்பர் வரணும். இந்த ட்ராவில் நமக்கு 8ஆம் நம்பர் பேஸ் நிறையவே இருக்குது. இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 480 அப்படிங்கிற நம்பரில் 8ஆம் நம்பர் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி 658இல் 8ஆம் நம்பர் வந்துருச்சு. 380இல் 8ஆம் நம்பர் வந்துருச்சு. அப்போ 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 டைம் கிடச்சிருச்சு. அப்போ 4ஆம் நம்பர் நமக்கு 3 டைம் கிடச்சிருச்சு. 48 அப்படிங்கிற அந்த மாதிரி மெத்தடில் ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இப்போ நம்ம இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா 4 0 4 தானே. அப்போ நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா இப்போ 4ஆம் நம்பருக்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னங்கிறது மட்டுமே பார்த்தா போதும். சரிங்களா? வேறு எதுவும் வேண்டாம். அதே மாதிரி 0க்கு 5ஆம் நம்பருக்கு என்ன செட் ஆகும், 0க்கு வந்து அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு 0 வருது இல்லையா? 0க்கு 4 9 அப்படிங்கிறது செட் ஆகும் இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு 4 நம்பர் இங்கே வச்சுருக்காங்க. 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 94 74 40 அப்படிங்கிற நம்பருக்கும், அதே மாதிரி இங்கே ட்ரையல் நம்பர் 480 அடிக்கப்பட்டதுக்கும், அதே மாதிரி ரிசல்ட்டு 440 அடிக்கப்பட்டதுக்கும் கொஞ்சம் லிங்க் இருக்கிறதுனால நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு 4 நம்பர் மேபி கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்த இடத்துக்கு தான் சொல்கிறேன். நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நம்ம நேற்று கொடுத்த கணக்கே தான் இன்றைக்கி கொடுக்குறோம். அதாவது நம்ம சொன்ன மாதிரியே வந்து 946 இல்லைன்னா 446. சரிங்க, அந்த 446 அந்த கணக்கில் கொடுக்குறோம். அதே மாதிரி மெத்தடில் வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துங்க. சரிங்க, அந்த மெத்தடில் தான் நமக்கு இங்கே நேற்று எப்படி இம்ப்ளிமெண்ட் ஆச்சோ அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம். நம்ம வந்து 824 அப்படிங்கிற நம்பர் நம்ம நேற்று கொடுத்தோம் இல்லையா? ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் வச்சு கொடுத்தோம் இல்லையா? அதே மாதிரி தான் 824 அப்படிங்கிற நம்பரை பேஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோம்னா 446 அப்படிங்கிற நம்பரும் 496 அப்படிங்கிற 946 அப்படிங்கிற ரெண்டு நம்பரும் நம்ம எதிர்பார்க்கிறோம். சரிங்களா? அதே மெத்தடில் நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி சி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 7 2 5 4 இந்த மாதிரி 5 0 இந்த மாதிரி மெத்தடில் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குங்கிறது கணக்காக வருது. பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, 8ஆம் நம்பர் கொஞ்சம் மெயினாக 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 96 50 65 28 87 56 69 78 82 96 65 76 60 90 07 45 52 84 45 75 54. இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கோம் இந்த ட்ராவில். சரிங்களா? அதே மாதிரி ஆல் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8 4ங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி 5 2ங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இதில் பெண்டிங் நம்பர் உங்களுக்கு எங்கேயாச்சும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் அப்படியே நீங்கள் சொன்ன நம்பர் அப்படியே வரலைன்னா கூட இந்த சி போர்டை கொஞ்சம் மேட்ச் பண்ணி பாருங்கள். சி போர்டில் எனக்கு தெரிஞ்சு 2 நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சி போர்டில் 3 அல்லது 2ங்கிற மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு ஏதாவது 3 2 அப்படிங்கிற நம்பரில் ஏதாவது வாட்சா உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. ஏன் 2ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா ரெண்டுமே கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. மேபி இந்த நம்பரில் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு அப்படி 0க்கு 3 செட் ஆகும், 0க்கு 2 செட் ஆகும். அதை கணக்கு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். மேபி ஒரு 4ஆம் நம்பர் அந்த கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? மேபி 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறோம். பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக அடிச்சிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 3ஆம் நம்பர் 2ஆம் நம்பரு எடுத்து சி போர்டில் வைக்கிறதுக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா 33 நாள் ஆயிடுச்சு. உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த மாதத்தில் 33 நாளாக வந்து நமக்கு வைக்கவே இல்லை. என்ன வைக்கல? 3ஆம் நம்பர் வைக்கல. அப்போ 3ஆம் நம்பர் எல்லா நம்பரும் வச்சுட்டாங்க. நான் 3ஆம் நம்பர் மட்டும் இந்த மாதம் பூராமே சி போர்டில் வைக்கவே இல்லை. சரிங்களா? நாளைக்காச்சும் வச்சு இந்த கணக்கு இந்த மாதத்தோட முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு ஆடுவாங்க. ஏன்னா நாளைக்கு 30ஆம் தேதி 31ஆம் தேதியெலாம் உங்களுக்கு ரிசல்ட் இருக்கா என்னன்னு இருக்கான்னு பார்ப்போம். அந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நாளையோட வச்சு முடிக்கலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு கண்டிப்பாக முடிச்சிருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் அதே கணக்கு தான். சரிங்களா? மறுபடியும் கண்டினியூ ஆகும். அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். 3 2ங்கிறது சி போர்டில் உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கங்க.